ஹலோ மக்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம வந்து உருண்டை குழம்பு வைக்க போறோம், பருப்பு உருண்டை குழம்பு. அதுக்கு தேவையான பொருட்களை நம்ம எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ என்னென்ன பொருள் போடணும்னு நான் உங்ககிட்ட நான் சொல்லிக்கிறேன். இப்போ வந்து துவரம்பருப்பு ஒரு டம்ளரு, கடலைப்பருப்பு ஒரு டம்ளர் போட்டு ஊற வச்சிருக்கேங்க. ஊற வச்சு அரை மணி நேரம் ஊற வச்சு நல்லா தண்ணி இல்லாம எடுத்து வச்சிருக்கிறோம். பருப்பை வந்து மிக்சியில போட்டுக்கலாங்க. மிக்சியில போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கலாங்க. தண்ணி ஊத்தாம அரைச்சிக்கலாங்க. இப்போ வந்து லைட்டா தண்ணி தெளிச்சுக்கலாங்க. கொஞ்சம் அரைக்கிறது கொஞ்சம். இப்போ இந்த பதத்துக்கு நம்ம அரைச்சிருக்கோங்க. நல்லா கொர கொரன்னு அரைச்சிருக்கோம். இப்போ இந்த உருண்டைக்கு போடுற நம்ம பொருட்கள் வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, மல்லித்தழை, ஒரு 3-4 பட்டை வத்தல், ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகங்க. இதை வந்து இப்போ நம்ம ஒட்டுக்க போட்டு கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். இந்த உருண்டை இந்த மாவு கூட நம்ம போட்டு அரைச்சிக்கலாங்க. இது கூட நம்ம அந்த பருப்புக்கு தகுந்து உப்பு போட்டுக்கலாங்க. குழம்புல போடுவோம், நம்ம இந்த உருண்டைக்கு அளவா உப்பு போட்டுக்கலாம். இப்போ லைட்டா தண்ணி தெளிச்சுக்கலாம், ஏன்னா தண்ணி இல்லை. இப்போ இந்த பதத்துக்கு நம்ம அரைச்சிருக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்துல கொட்டிக்கலாம். இது கூட கொஞ்சம் உருண்டை வந்து கொஞ்சம் தண்ணியா கொஞ்சம் உங்களுக்கு உருண்டை வர முடியாம இருந்தா ஒரு 2 ஸ்பூனுங்க பச்சரிசி மாவு கலந்துக்கங்க. இப்போ இதை வந்து நல்லா பச்சரிசி மாவும் அந்த பருப்பு உருண்டை மாவையும் நல்லா பிணைஞ்சுக்கலாங்க. உப்பு போடணுங்க. இதுல உருண்டையில கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன் நான், ஏன்னா குழம்புலையும் கொஞ்சம் போடுறேன், இதுல அளவா போட்டுக்கோங்க. ஒருத்தர் ஆவியில வேக வைப்பாங்க இட்லி தட்டுல வச்சு, நான் ஒருத்தர் பச்சையாவும் போடுவாங்க. நான் வந்து இன்னைக்கு வந்து எண்ணெயில லைட்டா ஒரு கால் வேக்காடு வேக வச்சு நான் எடுத்து இது போட்டேன்னா இது ஒரு டேஸ்டா இருக்குங்க உருண்டை குழம்பு. ஏன்னா உருண்டை உடையாம இருக்கும். வந்து உருண்டை போட்டுக்கலாங்க. நல்லா குழம்பு நல்லா டேஸ்டா இருக்கும்.
பச்சை மாவு சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த உருண்டை. நம்ம லைட்டாக அரை வேக்காடு, அரை வேக்காடு இல்லை கால் வேக்காடு சும்மா வெந்தால் போதும். நம்ம ஏன்னா குழம்புல கரையாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம அதில் லைட்டாக எண்ணெயில் போட்டு எடுக்கிறோம். உருண்டை போட்டு முடிச்சாச்சுங்க. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். அதுங்குள்ள அந்த பக்கம் மசாலுக்கு என்னென்ன இதுன்னு பார்த்துக்கலாம். அரைக்கிறதுக்கு தேங்காய், அப்புறம் முந்திரி ஒரு 10 முந்திரிங்க, அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு பெரிய ஸ்பூனுக்கு கசகசா, இது மட்டும் அரைச்சி ஊற்றிக்கணுங்க. இதை நல்லா அரைச்சி ஊத்துறதுனால ஒருத்தர் ஊற்றுவாங்க, ஊற்ற மாட்டாங்க. நான் வந்து ஊத்துறேன். இது நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு என்ன டேஸ்டா இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா வலுவலுன்னு அரைச்சிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வலுவலுன்னு அரைச்சி வச்சிருக்கேங்க. இதுல வந்து தேங்காய், முந்திரி, சோம்பு, கசகசா 4 பொருள் அரைச்சி வச்சிருக்கேங்க. வலுவலுன்னு அரைச்சி வச்சிருக்கிறோம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. வெங்காயத்தை போட்டுக்கலாங்க. அப்புறம் பூண்டு போட்டுக்கலாம். இப்போ பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. நல்லா செவக்க வணக்கிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வணங்கிருச்சுங்க. நல்லா பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகா வணங்கிடுச்சு. இப்போ தக்காளி ஒரு 3 தக்காளி போட்டிருக்காங்க. இதையும் நல்லா வணக்கிக்கலாம் தக்காளியை. இப்போ வந்து குழம்பு மசாலுங்க. புளிக்குழம்பு மசாலா 2 ஸ்பூனு, மல்லித்தூள் 1 ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூனு. இப்போ இதை போட்டுக்கலாங்க. அதை நல்லா கிளறிக்கலாங்க. கிளறிட்டு இப்போ வந்து குழம்புக்கு தகுந்து உப்பு போட்டுக்கலாங்க. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாங்க.
இப்போ உப்பெல்லாம் போட்டாச்சு, நல்லா கலக்கி விட்டாச்சு. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி கரைச்சலுங்க. நல்லா கலக்கிக்கலாம். இப்போ அரைச்சி வச்சிருக்க விழுதையும் கலந்துக்கலாங்க. இப்போ நம்ம அந்த தேங்காய் போட்டாச்சு. போட்டதுக்கு அப்புறம் ஒரு 3 உருண்டை அந்த உருண்டையில எடுத்து, பச்சை உருண்டையை எடுத்து நல்லா இப்படி உதுத்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் குழம்பு வந்து கண்டிஷன் கிடைக்குங்க, கொஞ்சம் கெட்டியா கிடைக்கும். இப்போ இதை நல்லா கலக்கி வச்சுக்கலாங்க. குழம்ப நல்லா கலக்கி வச்சு கொதி வரட்டுங்க. நல்லா கொதிக்கட்டும், பச்சை மணம் போகட்டும். நம்ம அதுக்குள்ள உருண்டையை போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு, நம்ம மீடியத்துல வச்சுக்கலாம். இப்போ உருண்டையை போடலாம். இந்த அளவுக்கு வெந்தா போதுங்க. ஏன்னா குழம்பு உடையாம இருக்கிறதுக்கு, குழம்புல போட்டா உடையாம இருக்கிறதுக்கு தான் இந்த உருண்டையை லைட்டா நம்ம எண்ணெயில போட்டு எடுக்கிறோம். உருண்டையை நம்ம எண்ணெயில போட்டு லைட்டா எண்ணெயில போட்டு எடுத்துருக்குறோங்க. குழம்புல போட்டா நல்லா வெந்துடும். உடையாம இருக்கிறதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி எண்ணெயில போட்டு எடுத்துருக்கோம். இது ஒரு டேஸ்டா இருக்கும். நல்லா கொதி வந்துருச்சு, குழம்பு பச்சை மணமெல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம நல்லா அந்த உருண்டை போட்டோம் இல்லையா, நம்ம பச்சை உருண்டை அந்த போட்டதுனால குழம்பு வந்து நல்லா கெட்டியா இருக்குங்க. இப்போ வந்து நம்ம உருண்டையை போட்டுக்கலாம். குழம்பு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இது ஒரு டேஸ்டா இருக்குங்க. நம்ம முந்திரி, கசகசா, தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி இருக்கிறோம். இது ஒரு டேஸ்டா இருக்கும். இது வந்து உருண்டை உடையாம இருக்கும், நல்லா இருக்கும். நல்லா கிளறி விட்டாச்சு. இந்த தாளிப்பு தாளிச்சுக்கலாங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. தாளிப்புக்கு கடுகுளுந்து ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூனு, அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு அரை ஸ்பூனு சோம்பு, 2 வர மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ வந்து இதில் போட்டுக்கலாங்க. கருவேப்பிலையும் அப்புறம் போட்டுக்கலாங்க, கொஞ்சம் நல்லா வெடிக்கும். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். தாளிச்சதை வந்து குழம்புல ஊற்றிக்கலாங்க. மல்லித்தழை போட்டுக்கலாங்க. கடைசியில் மல்லித்தழையை போட்டு தூவி குழம்பு இறக்கிக்கலாம்.
நல்லா உடையாம இருக்குங்க குழம்பு. சூப்பரா இருக்கும் உருண்டை. நீங்க ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ சூப்பரான பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்க செஞ்சு பார்த்துட்டு நீங்க எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் மக்களே.